ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான புளிக்குழம்பு செய்யலாம் வாங்க. சிம்பிளாக சுவையாக டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக புளிக்குழம்பு செய்யலாம் வாங்க. இது எல்லாம் தேவையான ஒரு நூறு கிராம் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு க உளுத்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, ஒன்று ரெண்டாக பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டு, காஞ்ச மிளகா ஒரு பத்து மிளகா எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு பத்து மிளகா எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள். இப்போ வாங்க நான் அப்படியே செய்கிறேன், போடுறேன். வா செய்யும்போதே அப்படியே பாருங்கள். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எண்ணெய் நிறைய ஊற்றணும், கொஞ்சம் அதிகம். நூற்றி ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு போட்டேன், வெந்தயம் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி பட்டுச்சு, அதனால தெரிக்குது, கொஞ்சம் தள்ளி நின்றுக்கணும். சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்குவோம். இது இப்படி செஞ்சு சாப்பிட்டோன்னா ஒரு வாரம் வரைக்கும் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கூட கெடாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். தீயாமல் பார்த்துக்கணும். பூண்டு ஒன்று ரெண்டாக தட்டினது போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது எல்லாமே அப்படியே கொட்டிக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்கலாம். கம கமன் வாசம் பாருங்கள், கொட்டினதே எப்படி வருது. பூண்டு செம்மையாக வாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு மெயினாக போடணும். இப்படி போட்டு செஞ்சு எடுத்து வச்சு பாருங்கள், எவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு புளி சாதம் ஃப்ளேவர் கிடைக்கும் இது இப்படி செஞ்சு சாப்பிட்டோம்னா. இது வந்து புளி குழம்பு, புளி சாதம் கிடையாது. புளி சாதம் மாதிரி அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். மிளகாவை நான் பச்சை மிளகா கீறி எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா அப்படியே அப்படியே காம்பு கிள்ளிட்டு போட்டிருக்கேன். நீங்களும் அதே மாதிரியே போட்டுக்கோங்க. பச்சை மிளகா அப்படியே போட்டிங்கன்னா தெரிச்சு வந்துடும். இந்த பூண்டு எண்ணெயில் போடுறதுனால மொறு மொறு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். பூண்டு பிடிக்காதவங்க இப்போ வேணான்னு எடுத்து விட்டுருங்க. பூண்டு பிடிக்கிறவங்க போட, எல்லாருக்கும் பிடிக்காதவங்க, பூண்டு வாசம் பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. பாருங்கள், செம்மையாக ப்ரௌன் கலராக நல்லா திட்டமாக பதமாக வந்துடுச்சு. இந்த மிளகா ஏதாவது சாதத்துக்கு சா ஏதாவது சாம்பார் சாதம் வச்சிங்கன்னா அந்த மிளகா எடுத்து தொட்டுன்னு சாப்பிட்லாம். அதனால தான் இதை போட்டிருக்கேன். வாசமும் நல்லா இருக்கும்.
இப்போ சரியாக போச்சு. இந்த பதம் வந்ததுமே நம்ம இந்த கரைச்சி வச்சதை எடுத்து கொட்டிக்கலாம். அந்த சிப்பியெல்லாம் எடுத்துட்டு எடுத்து கொட்டிக்கலாம். சிப்பியெல்லாம் எடுத்துட்டு எடுத்து கொட்டி ஊற்றியாச்சு. இப்போது உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு போட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் மட்டன் எதுவுமே இதுக்கு கிட்ட வராது. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டி, செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது மூடி ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் கொதிக்கணும். இந்த தண்ணியெல்லாம் சுண்டி ஒரு திட்டமான பதத்துக்கு வரணும். இப்போ மூடி வச்சு கொதிக்க வைப்போம். இப்போது இதை எடுத்துடலாம். மூடி இருக்கிறத எடுத்துடலாம். பாருங்கள் எந்த எந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் நல்லா சுண்டணும். சுண்டி வந்த பிறகு தான் அந்த டேஸ்ட் இன்னும் அது நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு சிலவங்க வெல்லம் போடுவாங்க, வெல்லம்லாம் நான் போட மாட்டேன். அதெல்லாம் போடாமலே செம்மையாக இருக்கும் இது. அதுக்கு தான் எண்ணெய்லாம் கொஞ்சம் அதிகமாக ஊற்றணும் நம்ம. இதில் எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர்ற வரைக்கும் கொதிக்க வைக்கணும் இதை. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எண்ணெய் மட்டும் தனியாக அந்த தண்ணி எல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போது இதுதான் இந்த அளவு இருக்கும்போது நம்ம இறக்கணும். பாருங்கள், நீங்களே தெரியும். இப்போது நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், எண்ணெயே தனியாக திருப்பாருங்க எண்ணெய். இப்போது இதை நீங்கள் ஒரு மாதம் கூட வச்சு சாப்பிட்டா கெடாமல் இருக்கும். இந்த பச்சை மிளகாய் இருக்குது பாருங்கள், இதை எதுக்கு ஏதாவது எது எந்த சாதம் சாம்பார் எது செஞ்சோம்னாலும் இதை வச்சு தொட்டுன்னு கூட சாப்பிட்டுக்கலாம். ஒரு மாதம் ஆனாலும் கெடாது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பூன் ஒன்று போட்டு எடுத்து சாப்பிட்டுக்கோங்க, கெடாமல் இருக்கும். சூப்பரான புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சி பிடிச்சிருக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த சமையல். நீங்கள்லாம் செஞ்சீங்களா இல்லையான்னு தெரியாது. பாருங்கள், அந்த அளவுக்கு கொதிக்க வைக்கணும். ஓகேங்களா? சூப்பர் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த நாள் இனிய நாள் அமையட்டும். Thank you. Video தவறாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.